இப்போ நான் வந்து டாக்டர் சுப்பையா கேஸில் பிஸியாக இருக்கிறேன், அந்த கேஸ் முடிஞ்ச உடனே நான் உங்கள் பையனோட சர்டிஃபிகேட் வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே லேடிஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்கம்மா, அவங்களாம் சீனியர் கிடையாது, உனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, நீ என்கிட்டயே ஜாயின் பண்ணிக்கோனாங்க. நான் நம்பி ஜாயின் பண்ணேன். உள்ள அவரோட ஜூனியர் இருந்தார். அவரை வெளியே போக சொல்லிட்டு என்னை இப்படி பிடிச்சி அந்த பேப்பரில் தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இது கொண்டு வந்து கண்ணுக்கிட்ட காட்டி என் பையனுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ கொடுமையை தாங்கிக்கிட்டு அங்கே இருந்தேன். நான் இருந்து பயந்தது எப்போன்னா அந்த ஊசியை கண்ணில் கிட்ட அன்னைக்கு நான் உயிர் பயத்தை பார்த்தேன். நான் இருந்து சிங்கிள் லேடியாக நான் பல போராட்டத்தை பார்த்துட்டு எனக்கு என் லைஃப் போயிடுச்சு. என் பையன் வாழ்க்கை வந்து கொஸ்டின் மார்க்காக இருக்குது இன்னமும். அதே மாதிரி 17ஆம் தேதி ஒரு லெட்ரு வந்து அட்டன் பண்ணணும்னு சொல்லி நான் 17ஆம் தேதி நான் போகிறேன். மீடியேஷன் சென்டரில் என்னோடய வண்டியை விட்டுட்டு நான் ஸ்டேஷன் போகும்போது செல்வ திருமுருகனோட ஜூனியர் ஓடு வந்து, மேடம் நீங்கள் இன்றைக்கி போகாதீங்க, இங்கே ஸ்டேஷனில் என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க மேடம். 9:15க்கு அந்த எஸ்ஐ மேடம் ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்துடுவீங்களா மேடம் என்கொயரிக்கு? நான் வருவோம் மேடம் அப்படின்னு. வந்துடுவீங்களா வந்துடுவீங்களா நாங்கள் 2-3 முறை கேள்வி கேட்க எனக்கு ஒரு டவுட் வந்தது. ஏன் இவ்வளோ இந்த டைமில் ஃபோன் பண்ணி ஏன் மேடம் கேட்குறீங்கன்னா, இல்லை ஏசி சார் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாரு இந்த கேஸில், தயவுசெய்து அந்த 395 இருந்து வேற யாருக்குன்னா கொடுங்க, ரொம்ப ஆனஸ்டான அட்வொகேட்டுங்களா ஹைகோர்ட்டில் மரத்தடியில் வெயில மழையிலும் கஷ்டப்படுறாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, சட்டம் என்னதான் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாலும் பெண்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களும் அத்துமீறல்களும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அந்த வகையில சட்டத்தை படித்த ஒரு பெண்ணுக்கு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞராலேயே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து ஏற்பட்டு இருக்கு. அது குறித்து தான் நாம வந்துட்டு இப்போ வந்து பார்க்க போறோம். அவர்களுடைய தனிப்பட்ட தகவல் வந்துட்டு அவருடைய குடும்ப நலன் கருதி இப்போ நம்ம எதையும் வெளிப்படுத்த விரும்பல. அவர்கள்ட்ட என்ன நடந்ததுன்றதை இப்பொழுது நாமளே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் சார்.
19/6/2023 தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க செக்ரட்டரியேட்டுக்கு ஒரு கடிதத்தை வந்து அனுப்பியிருந்தீங்க. அந்த கடிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேம்பர் நம்பர் 395 இது குறித்து ஒரு புகாரை வந்து தெரிவிச்சிருந்தீங்க. என்ன நடந்தது அது குறித்து கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நான் என் தனிப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக, என் சன்னோட பிரச்சனைக்காக நான் அந்த சேம்பரில் அட்வொகேட்டை இருந்து செல்வ திருமுருகன் கிட்ட போய் பார்த்தேன். என் சன்னோட கேஸ் இருந்து எடுத்து நடத்த சொன்னேன். முத்துக்குமரன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கில் இருந்து ஒரு ப்ராப்ளம், அவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டுன்றதுனால 2 வருஷமாக என் பையனோட சர்டிஃபிகேட் கொடுக்காம இருந்தாங்க. அதை ரிட்டு ஃபைல் பண்ணி வாங்கி கொடுக்க சொல்லி நான் அவர்கிட்ட நான் போயிருந்தேன். அவர் ஓகே நான் வாங்கி தரேம்மா, இப்போ நான் வந்து டாக்டர் சுப்பையா கேஸில் பிஸியாக இருக்கிறேன், அந்த கேஸ் முடிஞ்ச உடனே நான் உங்கள் பையனோட சர்டிஃபிகேட் வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னாங்க.
சுப்பையான்றது
இப்போ நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் இஷ்யூ ஆச்சுங்களா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் அவரோட கேஸ் இருந்து இவர் தான் லாஸ்ட்டில் அந்த ஏவிபி கேஸ் இருந்து இவர் தான் இருந்து ரிட்டு போட்டு
ஓகே ஓகே அந்த வயதான பாட்டியோட வீட்டு யூரின் அடிச்சது.
அந்த கேஸில் இருந்து ரிட்டில் வந்து இவர் ஜெயிச்சு அவர் திரும்ப வேலையில் சேர்த்து விட்டதே இந்த அட்வொகேட்டு தான். அப்போ வந்து அந்த கேஸில் பிஸியாக இருக்கிறேன்னு சொன்னதுனால என்னை வெயிட் பண்ணுமா அப்படின்னாங்க. ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணார், 5 lakhs சொன்னார். நான் வக்காலத்தில் சைன் போடும்போது 2.5 lakhs தரணும், பேலன்ஸ் வந்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொடுக்குறப்ப தரணும் அப்படின்னாங்க. ஓகே, எனக்கு என் பையன் லைஃப் முக்கியன்றதுனால அக்செப்ட் பண்ணிட்டு நான் போனேன். நான் 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் இப்படியே வேலை வாங்கிட்டு இருந்தார் தவிர்த்து என் கேஸும் என் பையனோட கேஸும் அவர் ஹேண்டில் பண்ணலை, எனக்கு சேலரியும் கொடுக்கல. பக்கத்தில் இருக்க லேடிஸ்லாம் சொன்னாங்க, அவர் ஒவ்வொரு ஜூனியர் அட்வொகேட்டுங்களுமே இப்படி தான் ஏமாற்றுவாங்க, ஸோ நீங்கள் வந்து கட்டை வாங்கிட்டு போயிடுங்கம்மா, அவங்க சம்பளம்லாம் தரோம்.
நீங்க அவர்கிட்ட ஜூனியரா இருந்தீங்க?
டைப்பிஸ்டாக இருந்தேன், டைப்பிங் சிஸ்டமெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தேன் நான். அவர்கிட்ட நான் இருந்து என் சன்னோட கேஸை பற்றியும் என்னோட சேலரி பற்றியும் கேட்டால் அவரோட பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கும்.
இல்ல, நீங்க அந்த வழக்குக்காக தானே அவர்கிட்ட போனீங்க, அப்புறம் எப்படி அங்க ஜூனியரா?
இல்லை, நான் என்ன இருந்து என்னோட சூழ்நிலைக்காக நான் வந்து ஜாப் கேட்குறேன். அது கூட பக்கத்துலலாம் லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க. சார் அந்த லேடிஸ் கிட்ட என்னை சேர்த்து விடுறீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு, அங்கே லேடிஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்கம்மா, அவங்களாம் சீனியருங்க கிடையாது, உனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, நீ என்கிட்டயே ஜாயின் பண்ணிக்கோனாங்க. நான் நம்பி ஜாயின் பண்ணேன். ரெண்டாவது சரி அவர் 15,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணார். சரி ஒரு எப்போ எவ்வளோ முடியுதோ நம்ம அவர் கொடுக்க வேண்டிய ஃபீஸில் லெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்குமென்றதுக்காக நான் ஜாயின் பண்ணேன். கடைசியில் பார்த்தா அவர் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கெல்லாம் கூட எங்ககிட்ட மிரட்டி தான் காசு வாங்குவார். சங்கீதாவில் தான் வாங்கிட்டு வரணும், அதை நாங்கள் தான் போய் வாங்கிட்டு வரணும். இந்த மாதிரிலாம் ரொம்ப இது பண்ணாங்க. பாதுகாப்பு இல்லை லேடிஸ்க்கு அவர்கிட்ட, அந்த அட்வொகேட் கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடையாது. நான் இப்போ இருந்து என்னோட சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி கேட்டப்போ எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரிலாம் ஹேண்டில் பண்ணாங்க. நான் வந்துட்டேன். ஒரு நாள் அவரோட ஆக்டிவிட்டிஸ் பிடிக்காம நான் நின்றுட்டேன். அந்த ரூமோட கீ என்கிட்ட இருந்ததுனால நான் அவரோட ஜூனியர்ஸ்க்குலாம் ஃபோன் பண்ணி கீ வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு. அப்போ சரியா ரெஸ்பான்சிபிள் பண்ண மாட்டார். ஒரு 3-4 மாதம் இதே மாதிரி என்னை அலைய வச்சார். நான் இருந்து ஒரு நாள் திரும்ப அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ரவிக்குமார் இருக்கார், அவருக்கு ஃபோன் பண்ணி சார் வாங்கிக்க சொல்லுங்க, கீ என்கிட்ட இருந்தால் எனக்கு ப்ராப்ளம் ஆகும், வாங்கிக்க சொல்லுங்க. ஒரு 4 நாள் கழிச்சு இவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, அம்மா வந்து உங்கள் சேலரி வாங்கிக்கோங்க, பையனோட கட்டு வாங்கிக்கோங்கம்மா, என்னால் கேஸ் இப்போ ரன் பண்ண முடியலன்னு. சரி நான் போனேன், கீயை கொடுக்கலான்னு சொல்லி போனால் உள்ள அவரோட ஜூனியர் இருந்தார். அவரை வெளியே போக சொல்லிட்டு என்னை இப்படி பிடிச்சி அந்த பேப்பரில் தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இது கொண்டு வந்து கண்ணுக்கிட்ட காட்டி, என்ன நான் சம்பளம் தரத்தை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், இங்கே நடந்ததை பற்றி எல்லாம் சொன்னால் உன் குடும்பத்தையே கொலை பண்ணிடுவேன், என் பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியாது. செல்வ திருமுருகன் சொல்றாரு, என் ஒய்ஃப் வசந்தியோட அக்கா IAS officer Suganthi, எனக்கு அப்போ எவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்க, பால் கனகராஜ்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸு, நீ இப்போ என்னை பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உன்னால் என்னை பிடுங்க முடியாது, இந்த மாதிரி தான் பேசுவார்.
ஆமா, நீங்க ஏன் வந்துட்டு நீங்களும் ஒரு வழக்கறிஞர், ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த புகாரை வந்துட்டு நீங்க வந்துட்டு ஏன் வந்துட்டு செக்ரட்டரியேட்டுக்கு அனுப்புனீங்க, ஏன் பார் கவுன்சிலுக்கு தான் முதல்ல தெரிவிச்சிருக்கணும்?
பார் கவுன்சிலை ஏன் அனுப்பலைன்னா, இவருக்கு இருந்து அந்த சுப்பையா டாக்டர் கேஸை கொடுத்ததே பால் கனகராஜ் சார் தான். ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து அங்கே நியாயம் கிடைக்காது, என் கேஸ் அங்கே வச்சு என்னை மிரட்டி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் அவர் பால் கனகராஜ் சார் நான் பார்த்தது கிடையாது, ஈவன் அவரை என்னையும் பார்த்தது கிடையாது. பட் இவங்களாம் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்கன்ற பட்சத்தில் நான் சிங்கிள் லேடியாக எனக்கு அங்கே நியாயம் எது கிடைக்கும் நான் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால தான் நான் இருந்து அங்கே போய் கொடுத்தேன் கம்ப்ளைண்ட்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்ன மாதிரியான கொடுமைகள் நடந்தது?
அதுதான் சம்பளம் கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ரொம்ப ஆனஸ்டாக தான் இருந்தார்.
ஓகே.
அது எதுவுமே குறை சொல்ல முடியாது. நான் எப்போ சம்பளமும் என் பையன் 2 வருஷம் இவரால் என் பையன் 2 வருஷம் எந்த ஹையர் ஸ்டடீஸும் பண்ண முடியல, எங்கே ஜாபுக்கும் போக முடியல. ஒரு வயசு பையன் மன உளைச்சல சூசைட் பண்ணிட்டு இருந்தான்னா நான் அனாதையாக நின்று இருந்திருக்கணும். அவருக்கு அந்த கவலைலாம் கிடையாது. அவருக்கு வேண்டியது பணம். ஈவன் டீ குடிக்கிற காசு கூட அவர் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார். நாங்களாம் தான் யாருன்னா வாங்கி தரோம். அங்கே கேன் குடிக்கிற கேனுக்கு ஒரு நாளைக்கு வாரத்தில் 2-3 கேன் ஆகும். அதுக்கும் நான் தான் காசு தரணும். பெருக்கிற லேடிக்கு நான் தான் காசு தரணும். எல்லாமே எங்கள் தலையில தான் கட்டுவார். எனக்கு என் பையனுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ கொடுமையை தாங்கிக்கிட்டு அங்கே இருந்தேன். கடைசியில் அவர் தான் அந்த ஊசியெல்லாம் வச்சு அந்த கண்ணுக்கிட்ட கொண்டு வந்தப்போ நான் உயிர் பயம் எனக்கு முக்கியம். இப்போ அவர் வந்து லாஸ்ட் வீக் வந்து சேம்பரில் சொல்லியிருக்காரா, டிஜிபி என் பேக்கெட்டில் இருக்காரு, அவன் எங்கே போனாலும் என்னை ஒன்றும் பிடுங்க முடியும், இந்த மாதிரி லோக்கல் லாங்குவேஜாக நிறைய பேசுவார். அவர் வாயில நல்ல வார்த்தைலாம் வர்றது அவருக்கு.
உங்களை ஏதாவது அபியூஸான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறாங்க?
அந்த தேன்ற வார்த்தை நிறைய பேசுவார். ஒரு அவர் வந்து என்ன வரும்போது அந்த என்ன அந்த இப்படி பண்ணார் இல்லைங்களா, கழுத்துல கை வச்சு பண்ணல, அப்போ அந்த அந்த வல்கர் வேர்டு ரெண்டு எனக்கு அது வாயில வரல. எனக்கு நான் இருந்து பயந்தது எப்போன்னா அந்த ஊசியை கண்ணில் கிட்ட அன்னைக்கு நான் உயிர் பயத்தை பார்த்தேன். நான் இருந்து சிங்கிள் லேடியாக நான் பல போராட்டத்தை பார்த்துட்டு எனக்கு என் லைஃப் போயிடுச்சு. என் பையன் வாழ்க்கை வந்து கொஸ்டின் மார்க்காக இருக்குது இன்னமும். அது வேற ஒரு பெரிய கேஸ் சார். அது நான் அடுத்து அது தனியாக கூட நான் வரேன். நான்
இந்த மாதிரி மிரட்டல்கள் மட்டும்தான் விட்டு இருந்ததுல வேற ஏதாவது அச்சுறுத்தல்கள் இருந்ததா? வேற மாதிரி ஏதாவது?
அவர் கூட ஒருத்தர் இருக்கார், சசிகுமார் சொல்லி, அவர் RSS பேரை சொல்லி மிரட்டுவார். ஆனால் அவர் என்ன டேரெக்டாக இது வரைக்கும் மிரட்டினதில்ல. வேற ஒரு லேடி ஒருத்தர் அம்மா செல்வ திருமுருகன் கூட படிச்சவங்க அவங்க. அவங்களுக்கு ஏதோ இவருக்கும் டிரான்சாக்ஷன் ஏதோ இருக்குது, குடுக்கல் வாங்கல் ஏதோ இருக்குது. 25 lakhs இருந்து செல்வ திருமுருகன் இந்த அம்மாவுக்கு தரணும். இந்த அம்மா ஒரு நாள் வர வச்சு நான் காசு தரவான்னு சொல்லிட்டு என்னை எப்படி மிரட்டினாரோ அதே மாதிரி அந்த சசிகுமாரை வச்சு வெறும் 10 லட்சம் திருப்பி தராரு. 25 லட்சத்துக்கு வெறும் 10 லட்சம் திருப்பி தராரு. அந்த 10 லட்சத்தை அந்த அம்மா இருந்து கடன் வாங்குற மாதிரி பாண்டு கிரியேட் பண்ணி மிரட்டு கழுத்து வாங்கியிருக்காங்க. எத்தனையோ நல்ல அட்வொகேட்டுங்களா மரத்தடியில கஷ்டப்படுறாங்க சார், ரூம் இல்லாம. இவர் இந்த ரூம் ஒன்றை வச்சுக்கிட்டு அட்டுழியம் பண்றாரு பாருங்க, அவ்வளோ அட்டுழியம். இவர் மட்டும்தான் இருக்காரு. இவருக்கு தனிக்காட்டு ராஜா. இவர் யாரும் அங்க கேள்வி கேட்க முடியாது. இவரோட பார்ட்னர் ஒருத்தர் இருக்காரு, அவர் உள்ளவே சேர்க்கறதில்ல. அவர் மேல போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து வச்சுட்டு அவர் அந்த ரூம்குள்ளே சேர்க்கறதுக்கு கூடாது. அவருக்கு வர லெட்டர்ஸ்லாம் ஜூனியர்ஸை வச்சு கிழிச்சு போடுறது. ஒரு நல்ல எஃபிஷியண்டான அட்வொகேட் இது மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னா ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
சரி, இந்த புகார் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முதல்வர் அலுவலகத்தில் கொடுத்ததே, அதாவது 2023 ஜூன் மாதம் அனுப்பின மனுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் காவல்துறையிட்ட வந்துட்டு இந்த மனு கொடுத்து விசாரிக்கிறத கொண்டு போக சொல்லியிருந்தாங்க. காவல்துறை இது மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
எனக்கு ஒரு நாள் லாஸ்ட் மந்த் 6th அன்னைக்கு 3rd அன்னைக்கு ஃபோன் பண்ணாங்க. எஸ்ஐ லக்ஷ்மி மேடம் ஃபோன் பண்ணாங்க.
இது மாதிரி நீங்கள் செக்ரட்டரியேட்லேருந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பி எங்ககிட்ட வந்திருக்கு, என்கொயரி பண்ணணும் வாங்கினாங்க. அவங்க ஃப்ரைடே ஏதோ கால் பண்ணாங்க. நான் சொன்னேன் மண்டே மார்னிங் வரேன் மேடம்னு. மண்டே நான் போனேன். என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்டாங்க. நடந்ததெல்லாம் சொன்னேன். என்கிட்ட நடந்தது அப்படியே எழுதி வாங்கினாங்க. அவங்க தான் எழுதுனாங்க. நான் சொல்ல சொல்ல எழுதிட்டாங்க. அன்றைக்கி அவரு வரல, ஆப்போசிட் பார்ட்டி வரல. அப்புறம் வந்து 13ஆம் தேதி வர சொல்லி லெட்டர் வந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓரலாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. 13th இருந்து லெட்டர் வருது ஃபர்ஸ்ட் இதுக்கு இருந்து. அப்போ நான் போகிறேன். மார்னிங் 10:30லேருந்து சுமார் ஒரு 12:30 வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வரல. அப்புறம் அன்றைக்கி நான் வந்து தான் சொல்லி எழுதி என்னை அனுப்பிட்டாங்க. அவரை ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. அப்போ தான் அவர் மிரட்டுறாரு, என் பேக்ரவுண்டு தெரியாமல் நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க, நான்லாம் எஸ்ஐ இந்த ரைட்டர் கூட பேசுகிற அளவுக்குலாம் நான் கிடையாது, ஏன் நான் வந்து வேறு லெவலில் பேசுகிற ஆள், ஸோ இது மாதிரி ஃபோன்லாம் பண்ணிங்கன்னா அப்புறம் நான் வேறு மாதிரி பண்ணிட்டு மாதிரி சொல்கிறேன். நல்லா கேட்குது எனக்கு. அந்த மாதிரி என்கிட்ட எழுதி வாங்கிக்கிட்டு நான் அடுத்த லெட்ரு அனுப்புகிறோமா நாங்கள். அதே மாதிரி 17ஆம் தேதி ஒரு லெட்ரு வந்தது அட்டன் பண்ணணும்னு சொல்லி. நான் 17ஆம் தேதி நான் போகிறேன். மீடியேஷன் சென்டரில் என்னோடய வண்டியை விட்டுட்டு நான் ஸ்டேஷன் போகும்போது இவரோட ஜூனியர் ஓடி வர்றார். செல்வ திருமுருகனோட ஜூனியர் ஓடி வந்து, மேடம் நீங்கள் இன்றைக்கி போகாதீங்க, நீங்கள் ஸ்டேஷனில் என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க மேடம். அது உண்மையாக பொய்யா எனக்கு தேவையில்லை. ஆனால் ஆஸ் எ லேடியாக எனக்கு ஒரு பயம் இருக்கும். அடித்தாங்கன்னா நான் நாளைக்கு எனக்கு எதனா என் குழந்தைய பத்து கால் கிடையாது. அதனால் நான் போகல. நான் அப்பயே ஸ்பாட்லேயே போய்ட்டு நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு லெட்ரு ஒன்று எஸ்ஐ மேடத்துக்கு எழுதிட்டு ரிஜிஸ்டர் போஸ்ட்டு போயிட்டு நான் போயிட்டேன். அந்த லெட்ரு வாங்கினாங்க. 27th, இதுக்கு முன்னாடி 16th morning, அதாவது 17th நாங்கள் போகிறோம் இல்லையா, 16th night சும்மா ஒரு நைட்டு ஒரு 9:15 இருக்கும். 9:15க்கு அந்த எஸ்ஐ மேடம் ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்துடுவீங்களா மேடம் என்கொயரிக்கு? நான் வருவோம் மேடம் அப்படின்னு. வந்துடுவீங்களா வந்துடுவீங்களா நாங்கள் 2-3 முறை கேள்வி கேட்கவே எனக்கு ஒரு டவுட் வந்தது. ஏன் இவ்வளோ இந்த டைமில் ஃபோன் பண்ணி ஏன் மேடம் கேட்குறீங்கன்னா, இல்லை ஏசி சார் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாரு இந்த கேஸில். உங்கள் ஏசி எனக்கு, ஏன்னா அப்போ வரைக்கும் நான் அவருக்கு பேக்ரவுண்டில் யாரும் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. ஏசி சாருக்கு இது என் கேஸை எதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த அம்மா ஒரு வார்த்தை விட்டாங்க, தெரியல ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லிட்டு, இல்லை மேடம் இது டிசி ஆஃபீஸ்லேருந்து வந்தது, அதனால அவர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க அப்படின்னு நம்ம சொன்னாங்க. நான் போனேன் அன்னைக்கு ஸ்டேஷன் போனேன். 27th இருந்து மார்னிங் ஒரு 10:30 அதே மாதிரி போயிருந்தேன். 2 o'clock வரைக்கும் இருந்தேன். அவர் வரவே இல்லை. இல்லை சாரி, போய் ஒரு 1 hour இருந்ததுக்கு அப்புறம் அந்த ரைட்டர் வந்து இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மஞ்சுளா மேடம் வந்திருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டிக்கு நான் கால் பண்ணுவான்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை அவங்கக்கிட்ட ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி எழுதி வாங்குங்க. ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி எழுதி வாங்கிட்டு அவங்க
என்ன மாதிரி மாற்றி எழுதி வச்சிருந்தாங்களே ஏதாவது?
இல்லை நான் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அவங்க என்னோட
இல்லை அவங்க எழுதி வச்சிருந்த அந்த டாக்குமெண்ட் ஏதாவது நீங்க பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
இல்லை எதுவுமே கொடுக்க மாட்டேங்க. உங்களுக்கு எதனா வேணும் நீங்கள் ஆர்டிஐல வாங்கிக்கோங்க.
ஓகே, ஆர்டிஏ ஏதாவது போட்டீங்களா?
போட்டால் ரிட்டர்ன் வந்திருக்கு சார். 27th மேலே நான் போனேன். நான் இந்த லெட்டர் இந்த லெட்டர் 27க்கு நான் இங்கே B2 police ஸ்டேஷன்லேருந்து ஏசி சாருக்கே அனுப்புனேன்.
ஓகே, யாருக்கு இந்த ஆர்டி போஸ்ட் அனுப்பியிருக்கீங்க?
ஹைகோர்ட்டுக்குள்ளே இருக்கிறது. அதை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க பாரு, ரெஃப்யூஸ்டுன்னு வந்திருக்கு. அது மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு லெட்டர், அது கரண்ட் பெட்டிஷனில் இருக்கிற ஒரு லெட்டர் எப்படி அவங்க திருப்பி அனுப்புகிறாங்க?
இல்ல, இந்த மாதிரி ஆர்டிஐ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரெஃப்யூஸ்டு பண்ணி அனுப்ப முடியுங்களா?
பண்ணக்கூடாது. Not only RTI letter, normal நம்ம லெட்டர் போட்டாலுமே அவங்க வாங்கணும். கவர்மெண்ட் அது எதுக்கு இருக்கு? கவர்மெண்ட் ஆஃபீஸ்னு பப்ளிக் சர்வீஸ் பண்ண தானே. நீங்க எப்படி இந்த லெட்டர் திருப்பி அனுப்புறீங்க? நான் கேட்கிறேன், நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருக்காங்க, ஒரு வந்து கரண்ட் பெட்டிஷன், என்னோட பெட்டிஷன் இப்போ கரண்டா போயிட்டு இருக்கு, அது ரிலேட்டடா நான் வந்து லெட்டர் அனுப்புறேன், அதை வாங்குறதுக்கு அவங்களுக்கு என்ன பயம்? நான் கேட்கிறேன், இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் சுகந்தி மேடம் மிரட்டுறாங்களா வாங்கக்கூடாதுன்னு? இவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செந்தில்குமார் பிபின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஓகே
இவர் பண்ற ஒரு சில இதுலெல்லாம் அவர் தான் காப்பாற்றி விடுவார்.
ஓகே
இப்போ என்னைய மிரட்டுனதே அவர் தான். அவர் பேரை அவர் மிரட்டல, இவர் அவர் பேரை சொல்லி மிரட்டினார்.
ஓகே.
நீ என்ன நீ
ஸோ அதாவது வந்துட்டு தன்னோட சர்க்கிள்ல இருக்க நண்பர்கள் பேரை இவர் பயன்படுத்தி மிரட்டுறாரு.
பயன்படுத்துறாரு. ஆமா
ஓகே, அதுல இவங்களுக்கு சம்பந்தம் இருக்கா என்ன நமக்கு தெரியாது.
சார், ஒரு கேஸ்ல இருந்து இவர் இருந்து செந்தில்குமார் இவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் 1 இயர் இவருக்கு கூட டிராவல் பண்ணதுல பிபி செந்தில்குமார் இவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அது தெரியும். இவர் மேல கள்ளக்குறிச்சியில ஒரு கேஸ் இருக்கு. செல்வ திருமுருகன் இருந்து கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு கேஸ் கம்பெனி வச்சுட்டு இருக்காரு, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கேஸ் ஏஜென்சின்னு சொல்லி.
ஓகே,
அதுல ஏதோ ப்ராப்ளம், அதுல வேலை செஞ்ச ஒரு டிரைவருக்கு ஒரு வருஷமா ஏதோ சம்பளம் தரலன்னா அவரும் அங்கே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. இங்க சென்னையில இருந்து இந்த ஜூனியர் அட்வொகேட்டுங்களை போயிட்டு அவரை என்ன மிரட்டினாங்களா என்ன நடந்ததுன்னு தெரியல, அவர்கிட்ட எழுதி வாங்கினாங்களா அது அந்த. ஆனா அங்கே இவர் மேல கேஸ் இருக்கிறது கன்ஃபார்ம்.
நீங்க அண்ணா நகர் ஏரியாவில் குடியிருக்கீங்களாமே?
இல்லை சார், நான் அண்ணா நகர்லாம் கிடையாது. ஆனா செல்வ திருமுருகன் இருந்து நான் அண்ணா நகர்ல ஆஃபீஸ் போட்ட மாதிரி ஒரு விசிட்டிங் கார்டு, அவரோட விசிட்டிங் கார்டு மாதிரி போட்டிருக்காரு. இது அவரோட விசிட்டிங் கார்டு, என்னோட விசிட்டிங் கார்டு.
ஓகே,
நான் போடவே இல்லை இந்த நான் இது வரைக்கும் விசிட்டிங் கார்டு போட்டதே கிடையாது.
உங்களோட விசிட்டிங் கார்டா இல்ல?
இங்க நான் போட்ட மாதிரி இந்த அட்ரஸை போட்டிருக்காங்க. ஏன் என்ன போட்டிருக்காருன்னா, அங்கே எதனா இல்லீகலா எதனா பண்ணிட்டு பள்ளியை என் மேலே போடலாம், அந்த மாதிரி எதனா பண்ணலாம்.
சரி, உங்க மேல ஏன் அவருக்கு இந்த அளவுக்கு? ஆக்சுவலி நீங்க அவர்கிட்ட வேலைக்கு இருந்தீங்க கிட்டத்தட்ட ஒரு 9 மாத காலம் தான்.
9 மாசம் இருக்கும்
9 மாத காலம். ஏன் உங்க மேல அவருக்கு இந்த அளவுக்கு இது?
சார். நான் கம்ப்ளைண்ட் இருந்து அவர் நான் இந்த அளவுக்குலாம் ரைஸ் பண்ணணும்னு அவர் எதிர்பார்க்கல. அவர் நான் அந்த சிஎம் செல் வரைக்கும் செக்ரட்டரியேட் இந்த மாதிரிலாம் அனுப்புவோன்னு நான் ரொம்ப நான் இருந்து ஒரு தாயா நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்ததுனால தான் நான் இருந்து இந்த கம்ப்ளைண்ட்டுக்கே நான் போனேன். இல்லைன்னா எனக்கு இருந்து நான் இந்த 9 மாதம் சேலரி கூட நான் இப்போ பெருசாக நான் நினச்சிக்கல. என் பையன் லைஃப் இருந்து 2 வருஷம் அந்த குழந்தை அந்த அந்த ஒரு மன உளைச்சல சூசைட் பண்ணியிருந்தானா கவர்மெண்ட் பதில் சொல்லுமா, செல்வ திருமுருகன் பதில் சொல்லுவாரா, இல்லை அந்த பிபி செந்தில்குமார் பண்ணுவாரா? நான் தான் அனாதையா நிற்கணும். அதனாலதான் நான் வந்து துணிஞ்சு பண்ணேன். இவர் மேல இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்னு பார்த்தா இங்க நிறைய பேர் ஹைகோர்ட்ல அவர் பேர்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இந்த கம்ப்ளைண்ட் வந்து B2 police ஸ்டேஷன்ல என்கொயரி வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அவரோட கிளைண்ட்டுங்க ஒரு 20 பேருக்கு எனக்கு கால் பண்றாங்க. எங்களை கூட ஏமாத்திட்டாங்கம்மா, நீ சொல்லியிருந்தா நான் உங்களோட சேர்ந்து கம்ப்ளைண்ட் நாங்களும் கொடுத்துருந்துருப்போமே அப்படின்னு.
இப்போ அவர்கள்லாம் உங்ககிட்ட கான்டாக்ட்ல இருக்காங்களா?
பேசுறாங்க. நேற்று கூட ஒரு சார் பேசினார்.
ஓகே.
என்ன எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் எனக்கு ஃபீஸை வாங்கிக்கிட்டுமா ஃபைலே பண்ணாமல் இருக்காரு. அவர் ஒருத்தர், இன்னொருத்தர் காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் இருக்காரு. அவர்
இல்லை, இந்த 9 மாத காலமே அவர் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தது இல்லைங்க.
ஒரு பைசா கூட கொடுக்கல சார்.
அது எப்படி நீங்க எப்படி பார்த்தாலும் ஒரு வேலைக்கு சேர்ந்தா மொதல் மாசமே சம்பளம் வராதப்பே ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா?
இல்லை, நான் இருந்து என்னன்னா என் பையன் கேஸ், அவர் வந்து உன் பையன் கேஸ் நான் ரன் பண்ணி தரேன், உன் பிள்ளைக்கு சர்டிஃபிகேட்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னார். எந்த ஒரு தாயுமே பணமா அடுத்து பையனோட லைஃப் ஆனால் பையனோட லைஃபுக்காக தான்.
இல்லை, உங்களுடைய லைஃப் ஏர்னிங்க்குன்னு ஒன்று வேணும்ல, உங்க வாழ்க்கையை நடத்துறதுக்குன்ட்டு ஒரு கொஞ்சமாக பணம்.
இப்போ நான் அவருக்கு நான் ஃபீஸ் கொடுக்க வேண்டியது இருந்தது இல்லை சார்.
ஓகே.
அது இதில் அட்ஜஸ்ட் ஆனால் எனக்கு ஒரு இது தானே.
அப்புறம் மற்ற குடும்பத்தை நடத்துறதுக்கு பணம் இதெல்லாம் இதாகும் இல்லைங்களா?
அது கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து நான் டீசெண்டாக தான் இருக்கேன். இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்காது. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதே மாதிரி எனக்கு போனாலுமே எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. எனக்கு முடியலமான்னு சொல்லியிருந்தாலா கூட நான் சம்பளத்தை நான் இந்த அளவுக்கு நான் இப்போ கூட நான் வந்து சம்பளத்தை இருந்து நான் அதில் ரொம்ப இஷ்யூவாக பண்ணல. அவர் என்னை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு நல்ல அட்வொகேட் பண்ணுவாரா? ஒரு எஃபிஷியன்டான அட்வொகேட் இது மாதிரிலாம் பண்ணுவாரா? இந்த ஆஃபீஸ் அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஒரு சேலரி கேட்டேன்றதுனால ஒரு லேடியை நீங்கள் வளர விடாம பண்ணணும்னா அது எப்படி சார்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு துணையா இருக்கிறவங்க செந்தில்குமார் பிபியையும் பால் கனகராஜும் சொல்றீங்க.
அப்பா இவங்க IAS madam Suganthi madam.
Suganthi ஆயா.
ஆனால் சுகந்தி மேடம் இருந்து நான் விசாரிச்ச வரைக்கும் இவரை பார்த்தா அந்த அம்மாவுக்கு பிடிக்காதான்.
ஓகே.
இவரோட கிளைண்ட்டுங்களே சொல்றாங்க, அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சா இவரோட கிளைண்ட் தான் எனக்கு அந்த அம்மா நம்பரே கொடுத்தாங்க. அந்த அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்கம்மா, அடக்கிடுவாங்க, இவன் எல்லாரோட வயிற்றுச்சலுமே இப்படிதான் கொட்டிட்டு இருக்கான் அப்படின்னாங்க. நான் அந்த அம்மாவுக்கு 2 முறை ஃபோன் பண்ணேன். அப்போ நான் என்னை எப்போ மிரட்டினாரோ அப்போ அந்த அம்மா எடுக்கல.
அக்கா
இப்போ இருந்து இவர் டாக்டர் சொல்றாரு இல்லைங்களா, அந்த சுப்பையா டாக்டர், இவருக்கு வந்து ஜட்ஜு போஸ்டிங் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லி அவரோட சப்போர்ட்டும் இவருக்கு இருக்கு.
இப்போ இவர் ஜட்ஜாக போறாருங்களா?
அதெல்லாம் ஆக முடியாது சார். அவர் சும்மா பேசிட்டு இருக்காரு. இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க, ஆனஸ்ட் ஆளுங்களா நிறைய பேர் இருக்காங்க. இவர் சும்மா அந்த ஆளுங்க எங்க ஒரு 2-3 கேஸை நீ ஒரு
இப்ப இவரை ஜட்ஜி ஆக்க முயற்சி பண்றது பால் கனகராஜன் சுப்பையாங்களா?
Dr subbaiah, அவருதான்.
ABVP Subbaiah. இப்ப நீங்க இந்த விஷயத்துல என்ன அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கு கோரிக்கை?
ஒன்னே ஒன்று என்னன்னா, எனக்கு இருந்து நான் ஒரு வருஷம் ஒரு லேடியை இருந்து ஏமாத்திருக்காரு. எனக்கு நியாயம் வேணும், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அவர் பேர்ல. தயவு செய்து அந்த 395 இருந்து வேற யாருக்குன்னா கொடுங்க. ரொம்ப ஆனஸ்டான அட்வொகேட்டுங்களா ஹைகோர்ட்ல மரத்தடியில வெயில மழையிலும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த ரூம் கிடைச்சா ரொம்ப நல்லதா இருக்கும். ரொம்ப என்னோட பையன் கேஸ் இருந்து ஒருத்தர் ஃபீஸே வாங்காம எனக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொடுத்து இப்போ என் பிள்ளை வேற காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காங்க. ஒத்த பைசா வாங்கல அவர்லாம் மரத்தடியில நின்றுட்டு இருக்காங்க. எத்தனையோ நல்ல அட்வொகேட்டுங்களா ரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. இவர் இந்த ரூமை தப்பா யூஸ் பண்றாருன்றா, அப்ப அந்த ரூம் அவருக்கு எதுக்கு? இவரோட பார்ட்னரையும் உள்ள வர விட மாட்டேங்கிறார்.
தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க. இவர் மேல இன்னும் எஃப்ஐஆர் வந்துட்டு பதிவாகப்பே இல்லை.
அல்ல,
அப்படிங்கிற இந்த எஃப்ஐஆர் வந்துட்டு பதிவாகிறதுக்கு நீங்க என்ன வேற என்ன போராட்டத்தை முன்னெடுக்க போறீங்க?
எனக்கு எஃப்ஐஆர் ஃபைல் ஆகணும் அவர் பேர்ல, அந்த ரூம்ல இருந்து அவரை வெளில எடுக்கணும்.
என்ன மாதிரி நிறைய பேர் பாதிக்காங்க லேடிஸ்.
சப்போஸ் இந்த எஃப்ஐஆர் பதிவானாதான் நீங்க பார் கவுன்சிலுக்குள்ளே போக முடியும். இல்லை நீங்க முன்னாடி பார் கவுன்சில்
ஆமா, முன்னாடி போனா நியாயம் கிடைக்காது சார். முன்னாடி போனா நியாயம் கிடைக்காது. பார் கவுன்சில் வந்து சேர்மன் வந்து ரொம்ப ஆனஸ்ட்
இப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்ணா மட்டும் நியாயம் கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்க?
கிடைக்கும், கிடைச்சிடும். நான் ஃபைட் பண்ணுவேன், அது ஃபைட் பண்ணுவேன். நான்
ஓகே. இல்லை இது விஷயமா முதல்வர் யாரையோ இல்லை சட்ட அமைச்சர் யாரையோ நேரில் சந்திச்சா பேசணும்?
சட்ட அமைச்சரை நான் பார்க்கல. சிஎம் செல்ல போய் நான் வந்து இப்போ 13th திரும்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா போலீஸ் இருந்து எப்ப இருந்து ஒன் சைடா அவங்க வந்து இருக்கிறாங்களோ எனக்கு அங்கே நியாயம் கிடைக்காது. இப்போ என்னோட பெட்டிஷன் திரும்ப இப்போ இந்த சிஎம் ஹோம் செக்ரட்டரி இருந்து அங்கே தான் போயிருக்கு. இப்போ அவங்க இருந்து எங்கள் ஹானஸ்டாக அங்கே வந்து என்கொயரி பண்ணுவாங்க. நான் எப்படி நான் எதிர்பார்க்க முடியும்?
இல்லை, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் அதிகமாக இருக்கிறது விசாகா கமிட்டின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த விசாகா கமிட்டியில கூட நீங்கள் முறையிடலையா?
இல்லை, அவருக்கு அதுதான் சொல்றேனே சார், எல்லா இடத்துலையுமே இது மாதிரி ஆளை வச்சு அவரோட ஒண்ணுமே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முறை என்கொயரி பண்ணாங்க. ஏசி இருந்து எதுக்கு நைட்டு 9 மணிக்கு என் 9:15 அந்த அம்மா என்ன பேசும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அந்த மஞ்சுளா கேஸை கொண்டு வாங்கன்னு ஏசி கேட்குற அளவுக்கு அவளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா இப்போ நாங்கள் எப்போ என்ன பண்ண முடியும்? எனக்கு இது இப்போ இது மீடியாவில் வந்தாதான் இது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் போகும். ஏதோ தப்பு நான் போய் சொல்லியிருக்கேனா இல்லை அவர்
இது குறித்து நீங்க நேரடியாக சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் இங்க ஒரு புகார் நேரடியாக கொடுத்துருக்கலாமே.
போலீஸ்ல இல்லை சார், அவர்
இல்ல கமிஷனர் அலுவலகத்துக்கு நேரடியாக ஒரு புகார் கொடுக்கலாம் இல்லைங்களா?
இல்லை, நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல அப்படின்னாக்கா வழக்கு அவங்க தானே விசாரிக்க, தவறு செய்யறவங்க கொஞ்சம் பேர் இருக்கதான் செய்வாங்க, எல்லா கவனமா.
இல்லை இல்லை இல்லை, நான் விசா ஓகே விசா இல்லை சார், நான் பார்த்த வரைக்கும் என் பையன் கேஸுக்குமே மாங்காடுல ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார், செல்வகுமார் சொல்லி. என் பையன் கேஸு நியாயமா கொண்டு போயிருந்தாங்கன்னா அந்த காலேஜே அந்த அந்த வருஷம் அட்மிஷனே போட விட்டுருக்க மாட்டாங்க, காலேஜை க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளம் என் பையனுக்கு. அதுக்கு வந்து எஃப்ஐஆர் போடாம என்ன மிரட்டுறாரு ஒரு இன்ஸ்பெக்டர், அங்க 1 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு. நான் பாக்குற போலீஸ் எல்லாம் இப்படி இருக்கிறாங்கன்றப்போ நான் எப்படி போலீஸ் நம்பி போறேன்? எனக்கு அதுதான் சொல்றேன், எனக்கு போலீஸ் இப்ப பேப்பர்ல வந்துருச்சுன்னா, ஒரு பேப்பர்ல மீடியாவோ சோசியல் மீடியாவோ எதுல வந்துருச்சுன்னா நான் தைரியமா போய் உட்காருவாங்க. நான் இது மீடியா லெவலுக்கு போயிருக்கு, நான் போய் சொல்லியிருக்கேன்னா அவர் போய் சொல்லியிருக்காருன்றது அவங்க அவங்க என்கொயரி பண்ணுவாங்க.
இப்ப நீங்க இந்த ஒரு வழக்கறிஞருக்கு எதிராக வந்து நீங்க மட்டும்தான் குரல் கொடுக்கணும். உங்களுடைய ஒரு குரல் மட்டுமே போய் சேரும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்றீங்க, அவங்கெல்லாம் முன்ன வரமாட்டாங்க.
நிறைய பேர் இருக்காங்க, பயப்படுறாங்க, பயம்தான்.
ஓகே
இவர் கூட ஒரு ஜூனியர் ஒருத்தர் இருக்கார், அட்வொகேட். அவர் வந்து RSS பேரை சொல்லி மிரட்டுவார். அவர் இருந்து அவர் மேல ஏற்கனவே மர்டர் கேஸ் இருக்கு. இவர் பண்ற எல்லாத்துக்குமே ஒரு அடியாளா அவரை வச்சுதான் யூஸ் பண்றாரு. இவர் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே அவரை வச்சு, அவர் தனியா இருந்தாருன்னா அவருக்கு அவர் உண்மையிலே நல்ல மனுஷன் இது சசிகுமார்ன்றவர். அவர் கூட்டு வந்து இவரோட எல்லா இதுக்குமே அவர் ஒரு அடியாள் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே
இவரை வச்சு மிரட்டி தான், சசிகுமாரை வச்சு மிரட்டி தான் அந்த அம்மா கிட்ட செக்குல எல்லாம் சைன் வாங்கி அனுப்புறது ஒரு லேடியை.
சரி, இப்ப காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்னு நீங்க வந்துட்டு ஓப்பனா எப்படி பார்த்தா நீங்க காவல்துறையிட்ட தான் இந்த விஷயத்தையும் கொண்டு போகணும் அப்படின்னு
ஆமாம் ஆமாம்
இந்த விஷயத்துல உங்களுக்கு என்ன மாதிரி நீதி கிடைச்சா இதாகும் நீங்க நினைக்கிறீங்க?
சார். இவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணதுக்கு நம்ம சம்பளம் வாங்கணுமான்னு தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இவர் எப்படி இந்த மாதிரிலாம் லோக்கலாக பிஹேவ் பண்ணுறாரோ, எப்போ அவர் ஊசி வச்சு குத்த கண்ணெல்லாம் குத்த வந்தாரோ, நான் அவர்கிட்ட கேஷை வாங்கி நான் கோவில் உண்டியில கூட போடுவேன். அந்த 9 மாதம் சம்பளத்தை நான் விட மாட்டேன். அது எனக்கு வந்துடணும். எனக்கு மன உளைச்சலாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் வந்து காம்பன்சேஷனுக்கு அதை நான் தனியாக ஒரு பெட்டிஷன்லாம் வச்சிருக்கேன் நான் அது கொடுக்குறதுக்கு. செகண்ட், அவர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் சார். இது வந்து நான் தமிழக முதலமைச்சருக்கும் போலீஸ் அதிகாரிக்கும் சரி, honourable chief judges of high court, இவங்க 3 பேருக்கும் வச்சுக்கிற வேண்டுதல் என்னென்னா, அவர் அந்த ரூம்லேருந்து வெளியே எடுக்கணும் சார். 395 வந்து அவருக்கு வந்து அவர் தப்பு பண்ணுறான்னு சொல்லி நம்மளே அவருக்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கு அவர் ஒவ்வொரு நாளும் அந்த ரூமில் பண்ணுறது. அதனால் அந்த ரூம்ல இருந்து ஒரு நல்ல லேடிக்கோ நல்ல ஆனஸ்டான அட்வொகேட்டுக்கு யாரோ அவங்கள பார்த்து என்கொயரி பண்ணி வைக்க சொல்லணும்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ